முத்தமிழ் காவலர் ஐயாவினுடைய மருமகனாக ஹிந்தி மொழியில் ஆளுமையாக புலமை பெற்று, அதுவும் ஒரு தமிழ் குடும்பம் ஒரு பக்கம், ஒரு ஆளுமை தமிழ் ஆளுமை குடும்பம் ஒரு பக்கம், முத்தமிழ் காவலர் ஐயா அவருடைய மருமகன் வந்து ஒரு ஹிந்தி பண்டிட். இது வெளியே இருந்து பார்ப்பதற்கு ஒரு பெரிய முரண்பாடாக இருக்கும். முத்தமிழ் காவலர் ஐயா குடும்பத்தில் ஒரு ஹிந்தி பண்டிட் இருக்காங்க. அதுவும் நம்முடைய தமிழகத்தில் திராவிட அரசியல் கோலோச்சுகின்ற நேரத்தில் எப்படி இருந்திருக்கும், அந்த மனிதன் எப்படி உள்ளே இருந்திருப்பார்? தனக்கு தெரிந்த ஒரு மொழி, ஆளுமை இருக்கக்கூடிய மொழி, ஆனால் தன் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நம்முடைய தாய்மொழி கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இந்த மனிதன் எத்தனை சவால்களை எல்லாம் தாண்டி வடக்குக்கும் தெற்குக்கும் ஒரு பெரிய பாலமாக இருந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தான் பிறந்த மொழிக்கும் எந்த மொழி தன்னை தத்தெடுத்து கொண்டதோ அந்த மொழிக்கும் இரண்டுக்கும் ஒரு பெரிய பாலமாக இருந்த ஒரு உன்னதமான மனிதன் நம்முடைய கண்ணன் ஐயா. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. குறிப்பாக நான் போகும்போது அம்மாட்ட கேட்பேன், நீங்கள் வீட்டில் என்ன மொழி பேசுவீங்க அப்படின்னு. அம்மா சொல்லுவாங்க, அவருக்கு அந்த அளவுக்கு தமிழ் சிறப்பாக தெரியாது, அதனால் குழந்தைங்க எல்லாமே நாங்கள் ஹிந்தியில் பேசுவோம், இங்கிலீஷில் பேசுவோம், ஒரு கடைக்கு போனால் கூட ஹிந்தியில் தான் பொருள்லாம் கேட்பாங்க அப்படின்னு. அது கேட்பதற்கே அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். அதுவும் குறி குறிப்பாக அவங்களுடைய குடும்பத்தில் எப்படியெல்லாம் இதை சமாளித்து இன்னைக்கு அண்ணன் ஸ்ரீகாந்த் அவர்கள் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சகோதரிகள் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட இதை பேசும் பொழுதே ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்துச்சுங்க. ஒரு தந்தை போடக்கூடிய உடை கூட பார்த்தீங்கன்னா ஜிப்பா ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு ஜிப்பா ட்ரெஸ்ஸில் ஐயா இருப்பாங்க. ஸோ கடைக்கு போகும்பொழுது கூட அவங்களுடைய சகோதரி எனக்கு அருமையாக சொன்னாங்க, சேட்டு வர்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பாவோட நாங்கள் வந்து கடைக்கு ஒரு பொருள் வாங்க போனோம் அப்படின்னா அந்த கடைக்காரர் வந்து அப்பாவை பார்த்து சேட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனால் இந்த மனிதனுடைய சிறப்பு பாருங்க, கடைசி வரை பிறந்த வீடு, வசிக்கின்ற வீடு, பிறந்த இடம், வசிக்கின்ற இடம், தன்னுடைய தன்னுடைய மொழி, அதன் பிறகு தத்தெடுத்து கொண்ட மொழி, அதுக்கெல்லாம் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அற்புதமான தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை முடித்துவிட்டு இன்னைக்கு ஆண்டவனடி சேர்ந்திருக்கின்றார். எத்தனை மனிதர்களுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்குங்க. எல்லோருமே அவருடைய அவர் பெற்றிருக்கக்கூடிய விருதுகளை பற்றி நிறையா பேசுகிறாங்க. குறிப்பாக அவர் பதினான்கு முறை தேசிய மொழிகள் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. திருக்குறளை வந்து ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். அது எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய ஹை பவர் லிங்குவிஸ்டிக் கமிட்டியில் இந்திய அரசுடைய மிக உயரிய ஒரு பொறுப்பு, அதில் உறுப்பினராக இருந்து இந்த அமைப்பு தான் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை semozhiயாக அறிவித்த பெருமையும் கூட இந்த ஹை பவர் லிங்குவிஸ்டிக் கமிட்டிக்கு இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் உறுப்பினராக இருந்தாங்க. சென்னையிலே ஆரிய சமாஜத்தை நிறுவினாங்க. அதன் பிறகு டிஏவி பள்ளியை அமைத்து தொடங்கினார்கள். அதன் பிறகு வேறு வேறு காலகட்டத்தில் மீனாட்சிபுரம், மண்டைக்காடு அங்கே நடந்த மதமாற்றம் நடந்த பொழுது நம்முடைய மூத்த தலைவர்கள் ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஐயா, இலகணேசன் ஐயாவோடு இருந்து நிறைய சகோதர சகோதரிகளை தாய் மதத்திற்கு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா ஐயா கிட்ட சிறந்த ஹிந்தி இலக்கிய விருதான தங்கத்தாமரை விருது வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மறுபடியும் குடியரசுத் தலைவர்கிட்ட மறுபடியும் இந்திய தேச விருது, இலக்கிய விருது மறுபடியும் வாங்குறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல மறுபடியும் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவங்ககிட்ட இரண்டாவது முறையாக சிறந்த இந்தி இலக்கிய விருது, அதாவது இரண்டு முறை இரண்டு வேறு குடியரசுத் தலைவர்கள்ட்ட ஹிந்தி இலக்கிய விருது, இந்திய தேசிய விருது இன்னொரு குடியரசுத் தலைவர்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்குறாங்க. ஸோ எத்தனை மனிதர்களுக்கு இது போன்ற ஒரு ப்ரொஃபைல் இருக்குங்க, இது போன்ற ஒரு ரெஷ்யூமே இருக்கு. அதனால் இது எல்லாம் கடந்து மிகப்பெரிய ஒரு மனிதராக முத்தமிழ் காவலர் ஐயாவுனுடைய மருமகனாக, அதுவும் ரொம்ப அம்மா அற்புதமாக சொன்னாங்க. நான் கேட்டேன், எப்படி முத்தமிழ் காவலர் ஐயா இவங்களை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு. ஐயா வந்து தமிழ் மொழி பற்று பற்றி நமக்கு தெரியும், ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்காத ஒரு மனிதர், ரொம்ப ஆக்ரோஷமாக உறக்கமாக நம்முடைய தாய்மொழியை எப்பொழுதும் பேணி காக்கக்கூடிய மனிதர். எப்படி ஐயாவை செலக்ட் பண்ணாங்க? அதுக்கு அம்மா ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. அதாவது முத்தமிழ் காவலர் ஐயா ஒரு ட்ரெயினில் வந்து இறங்குறாங்க. ட்ரெயினில் வந்து இறங்குறாங்க. ரிசீவ் பண்ண போகிறதுக்கு ஐயாவே போகிறாங்க. திருமணத்திற்கு முன்பு, இவர் தான் மாப்பிள்ளை என்று முடிவாவதற்கு முன்பு அந்த ரயில்வே நிலையத்துக்கு ரிசீவ் பண்ண போகிறாங்க. ரிசீவிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவங்களே வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க, இந்த மாதிரி நான் தான், என்னுடைய பேர் தான் கண்ணன், நான் உங்களை ரிசீவ் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க, எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது. அம்மாவை திருமணம் செய்து கொடுக்கும் கொடுக்க வேண்டும். அந்த நேரத்தில் பேசும்போது முத்தமிழ் காவலர் ஐயா ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்க, இந்த பையன் தான் சரியாக வருவான்ப்பா, ஏன்னா அந்த பையன்கிட்ட வந்து பணிவு இருக்குது, இந்த பையனை நான் ஒரு டைமே பார்த்தேன், நேர்மை இருக்குது, இந்த பையனுடைய அணுகுமுறையில் ஒரு மருமகனுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டுமோ எல்லாம் இதில் இருக்கு, அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நாம் வந்து கண்டிப்பாக இவர் தான் நம்முடைய மருமகன் முத்தமிழ் காவலர் ஐயா முடிவெடுக்கிறாங்க. அதன் பிறகு அம்மா அவங்க சொன்னாங்க, வேறு வேறு காலகட்டத்தில் kalaignar karunanidhi ஐயா அவர்கள் அம்மாவையே பார்த்து கேட்டிருக்காங்க. அதுக்கும் அம்மா வந்து kalaignar ஐயா கிட்ட கவல் kalaignar ஐயா எப்படி பதில் சொல்லுவாங்களோ அதே பாணியில் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, ஏன் அந்த திருமணத்தை நான் செய்தேன், எதற்காக கண்ணன் ஐயா என்னுடைய கணவர் அப்படின்னு. அதனால் மிகப்பெரிய விஷயம். இந்த குடும்பமே ஒரு ரொம்ப ஸ்பெஷலான குடும்பங்க. It's very special family.
ஒரு தந்தையை எப்படி பார்த்துக்கொள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த குடும்பத்திட்ட நம்ம கற்றுக்கணுங்க. ஒரு அப்பாவை எப்படி பார்த்துக்கணும். இந்த குடும்பம் இன்னைக்கு ஒரு புத்தகம் எழுதுறாங்கன்னா தமிழ் மொழியை தாண்டி, முத்தமிழ் காவலர் ஐயாவை தாண்டி, கண்ணன் ஐயாவை தாண்டி ஒரு புத்தகம் எழுதுறாங்கன்னா ஒரு தந்தையை, ஒரு கணவரை எப்படி பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த குடும்பம் நாலு பேர் சேர்ந்து ஒரு புத்தகம் எழுதி கொடுக்கணும். நம்ம எல்லாரும் அதை படிக்கணும். அவருடைய கடைசி காலகட்டத்தில் குறிப்பாக இந்த குடும்பத்தில் திருமண விழாக்கள் நடக்கும் பொழுது நான் சென்றிருக்கின்றேன். திருமண விழா ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும், உள்ள சங்கீத செரிமனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் நான்கு பேர் ஐயாவோடு இருப்பாங்க. எந்த நேரத்துலையும் ஐயாவுக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட் வந்துடக்கூடாது, மறதி அவங்க கடைசி காலத்தில் வர ஆரம்பித்தது. அதே போல் குறிப்பாக ஸ்ரீகாந்த் அண்ணனை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் எங்களுடைய செய்தி தொடர்பாளராக இருந்தாலும் கூட காலையில் எந்திரிச்சு அவருடைய தந்தைக்கு ஒரு ரெண்டு இட்லி கொடுத்துட்டு ஒரு சட்னி கொடுத்துட்டு வந்தால் தான் ஆஃபீஸில் அவருக்கு வேலையே ஓடுங்க. அன்றைக்கி ஆஃபீஸில் படப்படன்னு சில நாள் இருப்பார். நான் கேட்பேன், ஏன்னா அப்பாவுக்கு இன்றைக்கி இட்லி கொடுக்கலையா அப்படின்னு. ஸோ அவர் காலையிலே அந்த கடமையை செய்து விட்டு வர வேண்டும். அப்பாவை போய் பார்த்து ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் அப்பாவோடு இருந்து அதை முடிச்சுட்டு வந்தால் தான் அவருக்கு அன்னைக்கு அலுவலகம் வந்து நன்றாக இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டாருங்க, ஒரு நாள் மிஸ் பண்ணாம. எனக்கு இதை விட ரொம்ப ஒரு பெரிய ஒரு எமோஷனல் மூமெண்ட் என்னன்னாங்க, அந்த யாத்திரையில் அண்ணன் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருந்தோம். நம்முடைய தினமலர் பத்திரிகையில் வரக்கூடிய ஒரு கட்டுரையை வந்து இரவு நான் எழுதி கொடுத்துருவேன். அதன் பிறகு அண்ணன் வந்து அதை சரிபார்த்து அதற்கு சரியான வார்த்தைகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி எடிட் பண்ணி அவருடைய தாட்டையும் கொண்டு வந்து தினமலருக்கு போகணும், அடுத்த நாள் பப்ளிஷ் பண்ணணும். ஏன்னா யாத்திரை அன்னைக்கு ஒரு நாள் கூட அது நிற்காம எல்லா நாளும் தினமலர் நாளிதழில் அது வந்துகிட்டு இருக்கு. இவருடைய தந்தை இறந்த அன்னைக்குங்க உட்கார்ந்து அந்த வேலையை செஞ்சாருங்க. இவருடைய தந்தை இறந்த அன்னைக்கு ஸ்ரீகாந்த் அவர்கள் அந்த வேலையை செய்து கரெக்டாக தினமலருக்கு போயிருச்சா அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் இருக்கணும். அதெல்லாம் தாண்டி எப்படி அவரை வளர்த்திருக்க வேண்டும், அவருடைய தந்தை எப்படி வளர்த்திருக்க வேண்டும். ஸ்ரீகாந்த் அவர்களையும் மேலே இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றார். குறிப்பாக மகள் ஜெயஸ்ரீ, மகள் வெற்றி செல்வி, இவங்க எல்லாம் நம்ம நிறையா இதில் பார்த்துருக்கோம் சார், டிவியில் பார்த்துருக்கோம். அவங்களுடைய முகம் வந்து தமிழக மக்கள் எல்லோருக்குமே பரிச்சயம். இன்னொரு அக்கா வந்து இன்னைக்கு முழுமையாக இயற்கை விவசாயத்துக்கு போயிட்டாங்க. முழுமையாக தன்னை இயற்கை விவசாயத்துக்கு அர்ப்பணித்து தான் இதுவரை பார்த்த வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு முழுமையாக ஒரு நிலம் வாங்கி விவசாயம் பண்ணுறாங்க இன்னொரு அக்கா. ஒரு அக்கா வந்து மிக நீண்ட நாள் வந்து ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் செய்தி வாசிப்பாளராக தமிழக மக்கள் எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு ஒரு சகோதரி. ஸ்ரீகாந்தரனும் அதே போல நீண்ட நெடிய நாள் செய்தி வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம நம்மோடு இருக்கின்றார்கள். ஸோ இந்த குடும்பமே பாருங்க, ஒரு தந்தை இறந்த அன்னைக்கு அவர்களுடைய கர்மா, அவங்களுடைய டியூட்டி, செய்ய வேண்டிய வேலையை அன்னைக்கு செஞ்சிருக்காங்க. அதை எக்ஸ்கியூஸ் கூட எடுக்காம. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு குடும்பம், ஒரு குடும்ப நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கின்றோம். அம்மா டாக்டர் மணிமேகலை கண்ணன் அவர்களை பற்றி நம்ம பேசவே வேண்டாம்.
அதாவது இந்த கம்பீரம் பாருங்க, அம்மா கிட்ட எப்ப நீங்க பார்த்தாலும் அந்த கம்பீரம் இருக்கும். அந்த வயதுல ஒரு கம்பீரம் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து அம்மாங்க. எப்ப நின்னாலும் ஒரு கம்பீரம், ஒரு இந்திரா காந்தி அம்மாவை பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அவங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாம். இன்னைக்கு அம்மா அவர்கள் வந்து அந்த குடும்பத்தினுடைய ஒரு ஆழமான விழுதாக எல்லோரையும் தாங்கி பிடித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மாவுடைய, எனக்கு தெரியும், திருமணத்திலிருந்து அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஆரம்பகால திருமண வாழ்க்கையிலிருந்து பல சவால்களை தாண்டி நின்று வேறு வேறு இடத்துல வசித்து வேறு வேறு ஊரெல்லாம் சுற்றி அதன் பிறகு சென்னைக்கு வந்து, குறிப்பாக அவங்களுடைய குழந்தைகள்லாம் வேறு வேறு தொழில், வேறு வேறு விஷயத்துக்கு போய் கண் முன்னால் ஒரு ஒரு குழந்தையும் கூட வேறு வேறு லைஃப் டெசிஷன் எடுக்கிறாங்க. இது எல்லாம் அம்மா பார்த்துருக்குறாங்க, எல்லாம் மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், ஐயா த.சி.க.கண்ணன் ஐயா அவர்களுடைய ஆன்மா எப்பொழுதும் கூட ஆண்டவங்கிட்ட இளைப்பாறி கொண்டிருக்கும். காரணம், அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர் அவர். அற்புதமான மனிதர். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட தனக்குள்ளே வச்சுக்கிட்டு எளிமையாக, நேர்மையாக, கம்பீரமாக, அவர் சத்தம் போட்டு பேசுறது கூட யாரும் உங்க வீட்டிலேயே கேட்டதில்லை. நாங்கள் அந்த அளவுக்கு ஒரு டிக்னிஃபைடு சோல். இன்னைக்கு எப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க பாருங்க. இந்த படத்திறப்பு விழா ரொம்ப குறைந்த காலத்தில் ஏற்பாடு செய்த படத்திறப்பு விழா. ஸ்ரீகாந்த் நான் பார்க்கும் பொழுது சொன்னேன்னா, அப்பா அவர்களுக்கு நீங்கள் ஒரு படத்திறப்பு விழா நடத்தணும், அது கட்டாயமாக நீங்கள் நடத்தணும். காரணம் என்னன்னா, இவ்வளவு பெரிய மனிதரை நீங்கள் வந்து குடும்பத்துக்குள்ள மட்டும் அவர் என்னுடைய சேர்ந்த பிறகு நீங்கள் மௌனிங் பீரியட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்திலேயே நீங்கள் அதை உங்களுக்குள்ள நீங்கள் வந்து அதை முடித்து விடக்கூடாது. அதை வந்து பொதுமக்களுக்கு நீங்கள் கொண்டு வரணும். எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். பொது மேடையில் நாங்கள்லாம் வர வேண்டும். ஐயாவுடைய வாழ்க்கையை பற்றி பேசணும். அதற்கு இது போன்ற மணி மகுடங்களை நீங்கள் கூப்பிடணும். இது போன்ற அற்புதமான மணி மகுடங்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்களை அழைத்து அவர்களுக்கு முன்பு இந்த படத்திறப்பு விழாவை நடத்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் விடுக்கின்றோம். ஸோ மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் நம்ம பார்க்கணும். இதற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் ஒரு பொருத்தமான மனிதர். இந்த நேரத்தில் நமக்கு கிடைச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிருக்க மாட்டாங்க. பாரிவேந்தர் ஐயா மிக மிக பொருத்தமான மனிதர். அவரை பற்றி பேசினா நிறைய பேசிக்கிட்டே போகலாங்க. ஒரு சாதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு டுட்டோரியல் சென்டர் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து தமிழகத்தில் உண்மையாலுமே ஒருவருக்கு கல்வித்தந்தை என்கின்ற பட்டம் கொடுக்க வேண்டும் என்றால் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் கொடுக்கணும். அதை தாண்டி அரசியல், அது அரசியலில் அந்த கட்சியினுடைய கொள்கை எல்லோரும் படித்து பார்க்கணுங்க. இப்போ நிறைய பேர் அரசியலுக்கு வர்றாங்க. அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்ன? ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், குடும்ப ஆட்சியை எதிர்க்கிறோம், ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை தமிழகத்தில் உருவாக்கணும். அப்படிதான் டே ஒன் அந்த கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ சொல்லி தான் ஒரு கட்சியை கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவருடைய முழு அன்பை பெற்ற ஒரு அற்புதமான மனிதர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்பு செய்திருப்பது நம் எல்லோருடைய பாக்கியமாக நான் பார்க்கின்றேன். அடுத்த அண்ணன் டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்கள்.
இவருடைய வாழ்க்கை இதே மாதிரி ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. சமீபத்தில் ஒரு மூன்று நாட்கள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள மூன்று நாட்களாக இருவருமே ஒரு ஒரு தொகுதியாக நடைபயணத்தில் இருக்கும் பொழுது நிறையா பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. குறிப்பாக அவருடைய வாழ்க்கை எப்படி டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாக இருந்து, புரட்சித் தலைவருடைய செல்லப்பிள்ளையாக இருந்து, அதன் பிறகு தன்னுடைய கடினமான உழைப்பு, அசாத்தியமான உழைப்பில் கல்வியில் வந்து ஒரு பெரிய ஒரு வள்ளலாக பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கி, அவரும் அதே போல அரசியல் அவருக்கு இருந்த எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்தில் அன்னைக்கு தமிழகத்தில் ஒரு மாற்றிடத்தை நிரப்புவதற்கு முழு சக்தியாக ஏசி சண்முகம் அவர்கள் தனித்தன்மையாக நின்று கொண்டிருந்தார். இதை வந்து பெரிய பெரிய ஆளுமைகள் ஐயா சோ உட்பட பெரிய பெரிய நபர்கள் அவங்கள பற்றி பேசியிருக்காங்க. அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஆளுமையாக இன்னைக்கு உறுதியாக இருக்கிறாங்க, அது நடக்கும் என்பதிலே மிக மிக உறுதியாக இருக்கிறாங்க. modi ஐயாவுடைய முழுமையாக அன்பை பெற்ற நம்முடைய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைப்பது மிக மிகச் சிறந்த ஒரு விஷயமாக பார்க்கின்றேன். ஆனால் ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீகாந்த் அண்ணன் சார்பாக நன்றி தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கும் இருக்கிறது. அதே போல மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நீதியரசர் வள்ளிநாயகம் ஐயாவை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். எங்கே உண்மை, எங்கே நேர்மை, எங்கே தமிழ் இருக்கிறதோ அங்கே வள்ளிநாயகம் ஐயா இருப்பாங்க. அது எந்த கூட்டமாக இருந்தாலும் போகும்போதே நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். தமிழ் மொழிக்கு ஒரு பெருமையா வள்ளிநாயகம் ஐயா ஈகோ இல்லாத ஒரு மனிதர். மேடையில் கூப்பிட்டாலும் உட்கார்ந்திருப்பார். தமிழுக்கு பெருமைப்படுத்தக்கூடிய நிகழ்வுல பின்னாடி உட்கார்ந்திருப்பார், முன்னிருக்கையில் உட்கார்ந்திருப்பார். இருக்கை எப்பொழுதும் முக்கியம் கிடையாது அவருக்கு. நேர்மை இருக்கணும், நாணயம் இருக்கணும், தமிழுக்கு பெருமை இருக்கணும். அந்த அரங்கில எப்பொழுதும் நம்முடைய நீதியரசர் வள்ளிநாயகம் ஐயா இருப்பாங்க. ஐயா வந்திருப்பது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பு நம் அனைவருக்கும் கூட. அதே போல bjp சந்தோஷம் ஐயா, இன்னைக்கு திருவள்ளுவருக்கு உலக அளவில் ஒரு மனிதன் தனி மனிதனாக சிறப்பு சேர்த்திருக்காருன்னா ஐயா. அதை தமிழகத்தில் பிறந்து திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதுமே தனிச்சிறப்பு. அவருக்கு சிலையாக இருக்கட்டும், வயது எப்பொழுதுமே நம்ம தொடர்ந்து பார்க்கணும். அவர்கிட்ட வந்துங்க இரண்டே இரண்டு ஆமைகள் மட்டும் ஒரு விரும்புறது கிடையாதுங்க. இயலாமை என்கின்ற ஆமையை விரும்புறதில்லை, முயலாமை என்கின்ற ஆமையை விரும்புறதில்லை. இது ரெண்டுமே அவருடைய அந்த ரெண்டு ஆமையை அவருக்கு பிடிக்காது. எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட நேரத்திலும் கூட எந்த மேடையிலும் எந்த சிரமத்திலும் ஏறி வந்து அன்னை தமிழுக்கும் நம்முடைய தேசத்திற்காக நாட்டுக்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவியாக நம்முடைய ஐயா bjp சந்தோஷம் ஐயா அண்ணாச்சி அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரர் லைஃப் லைன் மருத்துவமனை டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் is a Maverick. இப்போ கமலஹாசன் அவர்களுக்கு இணையாக தமிழகத்தில் ஒருத்தர் இருக்காங்கன்னா டாக்டர் ராஜ்குமார் அவங்க தான். பாடுவார், டான்ஸ் ஆடுவார், நல்லா பேசுவார், புக் எழுதுவார், எல்லாமே சார் எல்லா கலைகளிலும் ஒரு பெரிய வித்தகராக இருக்கிறாங்க. Is also an eminent subject. பாருங்க, எத்தனை மனிதருக்கு இத்தனை அம்சங்கள் ஆண்டவன் கொடுத்துருப்பாரு. ராஜ்குமார் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹை எனர்ஜெட்டிக் பர்சன், ரொம்ப ஓவர் எனர்ஜியில் தான் எப்பவுமே இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு குழந்தையை போல் பார்த்து செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு குழந்தையை போல் மனம் இருக்கக்கூடிய டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, எந்த பள்ளி கல்விக்கூடம் அமைவதற்கு ஐயா உறுதுணையாக நின்றார்களோ இன்னைக்கு அதே கல்விக்கூடத்தினுடைய தாளாளர் டிஏவி மேல்நிலைப் பள்ளி கோபாலபுரம் ஐயா விகாஸ் ஆரியா அவர்கள் வந்திருக்கின்றார்கள், மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக அம்மா மணிமேகலை கண்ணன் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவர்களுடைய மகனாக நான் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரம் அது. கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக உங்களுடைய ஒரு ஒரு நொடியும் ஐயாவுக்காக தான் நீங்கள் செலவு பண்ணீங்க. ஒரு ஒரு நொடியும் கூட சாப்பிட்டாங்களா, நல்லா இருக்கிறாங்களா, தூங்குனாங்களா, நடக்கிறாங்களா, மெடிசன் எடுத்துக்கிட்டாங்களா, அப்புறம் ஹாஸ்பிட்டல் அந்த போராட்டம் ஆறு ஏழு மாதத்திற்கான போராட்டத்தையும் நான் அருகிலிருந்து உங்களோடு இல்லை என்றாலும் கூட பார்த்துக்கிட்டே இருந்தேன், டெய்லி என்ன நடக்குதுங்கம்மா. இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். You taken too much burden. கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களாக உங்கள் தலையின் மீது நீங்கள் வைத்து கொண்ட சுமை என்பது மிக மிக அதிகப்படியான பாரத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க. அதனால் இப்போ இருந்து நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸ்டாக உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்களுடைய மகனுடைய வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மறுபடியும் மேடையின் மீது இருக்கக்கூடிய சகோதரர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு, ஒரு அற்புதமான மனிதர், ஒரு தந்தையை எப்படி ஒரு மகன் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் இலக்கணமாக இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, சகோதரி ஜெயஸ்ரீ அவர்களுக்கு, சகோதரி வெற்றிச்செல்வி அவர்களுக்கும் அவர்கள் தந்தையை மிகச்சிறப்பாக பார்த்து கொண்டு ஒரு மகன் மகள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற உன்னதத்தை முழுமையாக அடைந்திருக்கக்கூடிய இந்த நபர்கள் இங்கே ஒன்று இருக்கின்றார்கள். அவரையும் வாழ்த்தி வணங்கி இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா முக்கியமான சகோதர சகோதரிகள் எல்லோரும் பெரியவங்க இங்கே இருக்கிறீங்க. முதல் இருக்கையிலே முக்கியமானவங்க இருக்கிறாங்க. எனக்கு பிடித்த எத்தனையோ மனிதர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, நான் கொஞ்சம் தாமதமாக வந்திருந்தேன். எலெக்ஷன் காலங்க, ரெண்டு பேர்த்த பார்க்க வேண்டி இருந்தது. அது தவிர்க்க முடியாத சந்திப்பு காலையிலே. அதை சந்தித்து விட்டு வருவதற்கு கொஞ்சம் நேரம். மேலே இருக்கக்கூடிய தலைவருடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு இங்கிருந்து காஞ்சிபுரத்துக்கு போனேங்க. யாத்திரை ஆரம்பிப்பதற்கு மக்கள் கொஞ்சம் வெயில் இருப்பாங்க. அதனால் தலைவர்கள் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். எல்லாம் மூத்த தலைவர்கள், அவருடைய அன்பு எப்பொழுதும் என் மேல் இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து உங்களுடைய அனுமதியோடு இங்கிருந்து நான் கிளம்புறேங்க. ஆனால் ப்ரெஸ் நண்பர்களை சாயந்தரம் பூனமல்லியில் சந்திக்கிறோங்கன்னா சாயந்தரம் நாங்கள் உள்ளே வரும்போது சந்திக்கிறோம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, ப்ரெஸ் நண்பர்கள் கோச்சிக்க வேண்டாம். அனைவருக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.